நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்திற்குள் அனைத்து பேருந்துகளும் வந்து செல்ல வலியுறுத்தி வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாமக்கல்லில் கடந்த 10ஆம் தேதி புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதை அடுத்து பழைய பேருந்து நிலையத்திற்குள் குறைந்தளவு பேருந்துகளே வருவதால் அங்கு கடை வைத்துள்ள வணிகர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அனைத்து பேருந்துகளும் பழைய பேருந்து நிலையத்திற்குள் வந்து செல்ல வேண்டும், புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையங்களுக்கு இடையே கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாமக்கல் முழுவதும் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து கடைகளும் மூடப்பட்டுள்ளதால் நாமக்கல் நகரமே வெறிச்சோடி காணப்படுகிறது. மருந்து கடைகள் அனைத்தும் பிற்பகல் 2 வரை மட்டும் மூடப்பட்டிருக்கும் என மருந்து வணிகர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். வணிகர்களின் கடையடைப்பு போராட்டம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.